அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு சில பேர் நாற்றங்கால் நெல்லில் நாற்றங்கால் தயார் பண்ணி முடிச்சுட்டு நடவு வயலுக்கு போயிட்டோம். பட் இந்த நடவு வயலில் நடவு பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தில் என்ன பண்ணணும்? முடிஞ்ச வரலும் பரம்படிக்கிறது அப்படிங்கிற காரியம், நிலத்தை சமப்படுத்துறது, அந்த காரியத்தை நம்ம பண்ணியிருக்கணும். அண்டை வெட்டுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வரப்புகளை முறைப்படுத்துறது, எலி வராமல் இருக்கிறதுக்கு வரப்புகளை முறைப்படுத்துறது, இந்த ரெண்டு காரியம் கண்டிப்பாக நம்ம செஞ்சிருப்போம், செய்யணும். ரெண்டாவது காரியம் அடி உரம். அடி உரம் 3 வகையாக கொடுக்கலாம். ஒன்று, வாய்ப்பு இருந்தால் ஒரு ஏக்கருக்கு 4 டிராக்டர் லோடு சாணம் போடலாம். அப்படி இல்லைன்னா எனக்கு விலை ஜாஸ்தியாக இருக்குது, கம்மியாக தான் கிடைக்கிது, ஒரு ஏக்கருக்கு 2 டிராக்டர் லோடு சாணம் போட்டுட்டு அது கூட வேப்பம் புண்ணாக்கு 100 கிலோ, கடலை புண்ணாக்கு இருக்குன்னா 20 லிட்டர் தண்ணியில் கலந்து அது கூட கலந்து கொடுக்கறது. இந்த மாதிரி ரெண்டாவது கொடுக்கலாம். மூன்றாவது, இல்லை எனக்கு வாய்ப்பு இல்லை, அதுவும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னால் ஜீவாமிர்தம் ஒரு தடவையாவது தயார் பண்ணும். நான் சொல்கிறது நடவுக்கு முன்னாடி முந்தின நாள் இருக்கிற மாதிரி. ஏன்னா ஜீவாமிர்தம் தயாராக 3 நாள் ஆகும். அப்போ என்றைக்கு நீங்கள் நடவு பண்ண போகிறீங்களோ அதுலேருந்து 3 நாளைக்கு முன்னாடி ஒரு ட்ரம்மில் 160 லிட்டர் தண்ணீர், 20 கிலோ சாணம், 15 லிட்டர் கோமியம், 2 கிலோ நாட்டு சர்க்கரை, 2 கிலோ கடலை மாவு, இந்த அமைப்பை கலந்து வச்சிட்டிங்களா? பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அலுவலகத்தில் 2 அல்லது 3 லிட்டர் அசோஸ்பைரில்லம், 1 லிட்டர் அல்லது 2 லிட்டர் பாஸ்போ பாக்டீரியா, 1 லிட்டர் ட்ரைகோடர்மா viride, இதை கலந்ததை நிலத்தில் அடி உரமாக போடணுங்க. இந்த அடி உர நேரத்தில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸில் ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு ஒன்று வச்சுருப்பாங்க, துத்தநாக சல்ஃபேட், அது வாங்கணுங்க. கண்டிப்பாக 5 கிலோ வாங்கி நிலத்தில் தூவிக்கணுங்க. அதுக்கப்புறம் நடவு பண்ணுறோம். நடவு பண்ண ஒவ்வொரு 7 நாள் அல்லது ஒவ்வொரு 10 நாளுக்கு ஒரு முறை தரையில் ஏதாவது ஒரு இடுபொருள் கொடுக்கணும். முதல் தண்ணீருக்கு நம்ம கொடுக்க வேண்டியது 200 லிட்டர் தண்ணியில் 3 லிட்டர் மீனமிலம், கண்டிப்பாக 1 லிட்டர் பாஸ்வோ பாக்டீரியா மணிச்சத்துக்காக, ஏன் வேர் ஓடணும், அது கொடுக்கணும். அதுனா 200 ரூபாவோட போகும். நீங்கள் கடலை புண்ணா கரைசல்னால் திருப்பி 1000 ரூபா செலவு பண்ணணும். அதுக்கு 200 ரூபாய்க்குள்ள பாஸ்போ பாக்டீரியா கலந்து தரைவழி கொடுக்குறோம். ஹியூமிக் அமிலம்னு இருக்கும், அது 1 லிட்டர் கலந்தால் கலந்துக்கலாங்க. இதெல்லாம் இந்த முதல் 10 நாளைக்குள்ளே செய்யணுங்க. ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கங்க, நெல் விவசாயத்தை பொறுத்தவரை 45 நாளுக்குள்ளே என்ன கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு விவசாயம். நடவு பண்ணதுலேருந்து 20வது நாளில் முதல் களை எடுப்போம், 40வது நாளில் இரண்டாவது களை எடுப்போம். எடுக்கிறப்ப தூர் வெடிக்கிறது, எத்தனை தூர் வெடிக்குது அதான் நமக்கு விளைச்சலாக வரும். அப்போ தூர் வெடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? களை செடிகளை எடுத்து விடணும், மணிச்சத்து கொடுக்கணும், சத்து கொடுக்கணும். நிறைய பேர் வந்து 30 நாள் 40 நாள் வரலும் எதுவும் கொடுக்காம வளர்க்குறோம்.
மழைக்காலத்தில் காற்றில் ஈரப்பதம் இருக்கிறப்ப, மழை பெய்கிறப்ப அதில் இருக்க சத்துலேயே நம்ம புல்லு கூட பச்சையாக இருக்கும், நெல்லும் பார்க்க பச்சையாக இருக்கும், ஆனால் விளைச்சல் தராது, தூர் வெடிக்காது. அதனால் சத்து கொடுக்கறது ரொம்ப முக்கியம். அதுவுமே ரொம்ப பச்சை கட்டணும்னு தலைச்சத்து கொடுக்கக்கூடாதுங்க. கொடுத்தோம்னா பூச்சி வந்துடும். 10வது நாளே பார்த்து நடவு நட்ட 10வது நாளே பார்த்தா நெல் இலையெல்லாம் ஈக்கி ஈக்கியாக இருக்கும். அப்போ உள்ளே புழு இருக்குன்னு அர்த்தம், இலை சுருட்டு புழு. அதுக்கு தான் நம்ம ஒன்று வேப்பங்கொட்டை கரைசல் அல்லது வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கிறோம். அப்படி இல்லைன்னா பேசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் திரவம் தெளிக்கிறோம். 2ல் 1 செய்யணுங்க. திருப்பி சொல்கிறேங்க, நெல் விவசாயங்கிறது முதல் 45 நாள். இந்த முதல் 40, அது நீங்கள் வந்து 135 நாள் ரகமாக இருந்தாலும் சரி, 150 நாள் ரகமாக இருந்தாலும் சரி, முதல் 45 நாளைக்கு நம்ம என்ன கொடுக்குறோமோ, தூர் வெடிக்க வைக்கிறோமோ, அதான் விவசாயம். அதை மனசில் வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸ்லேருந்து நெல்லுக்கான நுண்ணூட்ட கலவை கொடுப்பாங்க, ஒன்று அதை வாங்கிக்கலாம். துத்தநாக சத்து கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கலாம். அசோஸ்பைரெல்லாம் பாசோ பாக்டீரியா கிடைக்கும், இதை வாங்கிக்கலாம். இதெல்லாம் கொடுக்கணும். ஒரு வேளை இதெல்லாம் என்னென்னா ஈஸி. இப்போ நீங்கள் டெல்டாவில் இருந்தால் கூட வாளியை வயற்குடையில் எடுத்து உங்கள் நிலத்துக்கு கொண்டு போயிடலாம். எடுத்து கொண்டு போய் நிலத்தில் கொடுக்குறது ரொம்ப ஈஸிங்க. அதனால் தயவு செய்து இந்த பொருள்களை நம்ம நிலத்தில் கொடுக்கணும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் கொடுக்கணுங்கிறத மனசில் வச்சுக்கணும். அப்படி கொடுத்துட்டா கண்டிப்பாக நிச்சயம் ஜெயிக்கலாம். சரிங்களா? முதல் 45 நாள் முக்கியம். மீண்டும் சந்திப்போம்.